அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் திருவண்ணாமலை ஸ்தல வரலாறு பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. சிவாலயங்களில் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது தேவார ஸ்தலமாகும். முருகனுக்கு அறுபடை வீடு உள்ளது நம் அனைவருக்கும் தெரியும். இதுபோல் விநாயகருக்கும் அறுபடை வீடு உள்ளது. இத்தலத்தில் உள்ள கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல்போம் சந்நிதி விநாயகரின் முதல் படை வீடு ஆகும். இத்தல இறைவன் அருணாச்சலேஸ்வரர், அம்பிகை உண்ணாமலையாகவும் அருள் பாலிக்கிறார்கள். ஒரு சமயம் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றினார். இருவரும் சிவனிடம் முறையிட்டனர். அப்போது சிவபெருமான், யார் தன் அடிமுடியை கண்டு வருகிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்று கூறினார். உடனே விஷ்ணு பகவான் வராக அவதாரம், அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அது போய்கொண்டே இருந்ததே தவிர அவரால் சிவபெருமானின் திருவடியை காண முடியவில்லை. எனவே திரும்பி வந்து சிவபெருமானிடம் தன்னால் திங்கள் தங்கள் திருவடியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். பிரம்மா அன்னப்பறவையாக மாறி சிவபெருமானின் திருமுடியை காணச் சென்றார். அவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது சிவபெருமானின் திருமுடியிலிருந்து தாழம்பூ ஒன்று கீழே விழுந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து பிரம்மா கேட்டார், தாழம்பூவே, எனக்கு சிவபெருமானின் திருமுடியை காண உதவி செய்கிறாயா என்று. அதற்கு தாழம்பூ சொன்னது, நான் எத்தனையோ காதமைல் தூரம் பயணித்து இந்த தூரத்திற்கு வந்தேன். நான் இன்னும் பூமியை சென்றடைவதற்கு எத்தனை காதமைல் தூரம் போக வேண்டுமோ? அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி பிரம்மதேவா உங்களுக்கு உதவ முடியும் என்று கேட்டது. சரி, பரவாயில்லை தாழம்பூவே, நீ சிவபெருமானிடம் வந்து நான் அவருடைய திருமுடியை கண்டுவிட்டேன் என்று பொய் சாட்சி சொல்வாயா என்று கேட்டார். சரி என்று தாழம்பூவும் ஒப்புக்கொண்டது. அவ்வாறே சிவபெருமானிடம் தங்கள் திருமுடியை சிவ பிரம்மதேவன் கண்டுவிட்டார் என்று பொய் சாட்சி கூறியது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் பிரம்மதேவனை பார்த்து, இனி உனக்கு இந்த பூவுலகத்தில் எந்த ஒரு பூஜையோ இல்லை எந்த ஆலயமோ இருக்கக்கூடாது என்று சாபமிட்டார். அதுபோல் தாழம்பூவிடம், தாழம்பூவே, நீ பொய் சாட்சி சொன்னதால் உன்னை என்னுடைய பூஜையில் நான் ஏற்க மாட்டேன். இனி என் பூஜையில் உனக்கு இடமே கிடையாது என்று சாபமிட்டு விட்டார். பின்னர் விஷ்ணு பகவானும் பிரம்மதேவனும் சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்று உணர்ந்து வணங்கி நின்றனர். அதன்பின் சிவபெருமான் அக்னி பிழம்பான ஜோதி வடிவிலிருந்து மாறி ஒரு மலையாக காட்சி கொடுத்தார். அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் உள்ள அண்ணாமலை ஆகும். அதற்கு பிறகு அனைவரும் தம்மை வழிபாடு செய்ய ஏதுவாக லிங்கோத்பவராக மாறி அனைவருக்கும் காட்சி கொடுத்தார்.